இப்படி ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்தி தங்கள் கடவுளுக்கு ஒரு மலிவான விளம்பரத்தை செய்து மதத்தை பரப்புவது இந்த கிறிஸ்தவர்களுடைய வழக்கம்.
தம்பி லெனின், தப்பாக சொல்லாதப்பா. கிறிஸ்தவர்களுடைய வழக்கம் கடவுளுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறது இல்லை. சோகால்டு கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிறவங்க.
அதே +2 தேர்வில் ஒரு இந்து பெண் மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. அதெல்லாம் இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. மாவட்ட அளவில் ஜெயிச்சது வந்து இயேசு கிறிஸ்துவின் வல்லமைக்கு ஒரு ஆதாரமா.
பார்த்தீங்களா? இது யாருன்னா மோகன் சி, பால் தினகரன், இவங்க எல்லாருமே அதை பண்ணியிருக்காங்க. நம்ம ஆக்சுவலி ஃபெயிலாக என்ன, நான் இந்த இயேசு அழைக்கிறாருக்கு வந்தேன், நான் வந்து 100 வாங்கிட்டேன்.
ஆனால் இறுதிப் போட்டி நடக்கிற அன்னைக்கு அவருக்கு வல்லமை குறைஞ்சிருச்சு, பகவானுக்கு, இந்து பகவானுக்கு வல்லமை அதிகமாயிடுச்சு. எவ்வளவு அறியாமையில் இருக்கிறாங்க பாருங்க கிறிஸ்தவங்க.
இந்த ஆள்லாம் சொல்கிற லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்களேன்றது தான் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம ஜெமிமா ராட்ரிகஸ், கரெக்டாக சொன்னான்னு தெரில, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறோம், சரியா? சாரி சாரி சாரி, அப்படி பிளைண்டாக அப்ரிஷியேட் பண்ணிட முடியாது. அதுக்காக ரோஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லலாமா? ச்சே, அவங்க என்ன பாவம் பண்ணாங்க அவங்கள ரோஸ்ட் பண்ணுறதுக்கு? அப்போ யாரை ரோஸ்ட் பண்ணலாம்? ரெண்டு பேரை. ஒன்று லெனின். சாரி சாரி, லெனினை நேரடியாக ரோஸ்ட் பண்ண முடியாது, அவர் ரொம்ப பெரிய ஆள். ராம்பாபு டெஃபினட்டாக வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போகிறோம், வாங்க.
இந்த இறுதிப் போட்டிக்கு முன்னால் அரையிறுதியில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வென்றது. அது ரொம்ப கடினமாக அடைந்த ஒரு வெற்றி. அந்த போட்டியில் ஜெமிமா ரோட்ரிகஸ் என்கிற நம்முடைய அணியின் வீராங்கனை ரொம்ப அபாரமாக ஆடி அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தார். அதுக்காக அவருக்கு போட்டியின் இறுதியில் போட்டியின் நாயகி அப்படிங்கிற விருது வழங்கப்பட்டது. அந்த விருதை வாங்கிட்டு அவங்க பேசும்போது அந்த ஜெமிமா, இயேசுவுக்கு நான் நன்றி செலுத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க. 25 வயது பெண் இந்த ஜெமிமா ரோட்ரிகஸ். இயேசுவுக்கு நான் நன்றி செலுத்துறேன், எனக்கு வந்து பல மன போராட்டங்கள் இருந்தது, அந்த சமயங்கள் எல்லாம் பைபிள் வாசனை எனக்கு உதவுச்சு அப்படின்னு அந்த நேரத்தில் சொன்னாங்க. இது அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை. அதை அவர் பொது வெளியில் சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது, அதை நம்ம பாராட்டலாம். அவர் ஒரு நல்ல வீராங்கனை, அதுக்காகவும் நாம் அவரை பாராட்டணும். உண்மையை சொன்னால் அந்த அரையிறுதி வெற்றிக்கு பிறகு, ஆஸ்திரேலியாவை இந்தியா ஜெயிச்சதுக்கு பிறகு பல மில்லியன் இந்தியர்கள் மத வித்தியாசம் எதுவும் பார்க்காம ஜெமிமா ரோட்ரிகஸை பாராட்டினாங்க. அது எல்லாமே மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்கள்.
தம்பி லெனின், கரெக்டு தான், நீங்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் உங்களுக்கே ஒரு ஃபுல் பிக்சர் தெரியலையே பாஸ்.
ஆனால் பிரச்சனை என்னன்னா, ஜெமிமா இப்படி சொன்ன உடனே அதை எடுத்து கிறிஸ்தவங்க சமூக வலைதளங்களில் பரப்பி, இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர், அவரே ஜீவன் உள்ளவர், மனிதர்களின் முன்னே ஜெமிமா இயேசுவை அறிக்கை செய்திருக்கிறார், பரலோகத்தில் பிதாவின் முன்னே இயேசு ஜெமிமாவை அறிக்கை செய்வார் அப்படின்னு வழக்கம் போல அவங்களுடைய மத பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்பா சோ கால்டு கிறிஸ்டியன்ஸ், இந்த லெனின் தம்பிலாம் கலாய்க்கிற அளவுக்கு நடந்துக்கிறீங்களேப்பா, என்னப்பா நீங்கள்?
அந்த ஜெமிமா ரோட்ரிகஸ் அப்படி நோக்கத்துல எல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் அவங்க சொன்னதை இந்த கிறிஸ்தவர்கள் எடுத்து தங்களுடைய மத பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல.
இதை தான் ஆரம்பத்திலே சொன்னேன் தம்பி, உங்களுக்கே முழுசாக ஒரு ஃபுல் பிக்சர் தெரியல. நீங்கள் கிறிஸ்தவத்தில் இருந்தப்பவும் கிறிஸ்தவத்தை பற்றி என்னன்னு தெரியாது, கிறிஸ்தவத்தை விட்டு போயிட்டு கிறிஸ்தவத்தை நான் பழிக்கிறேன்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்க இப்போவும் உண்மையிலே சோகால்டு கிறிஸ்டியானிட்டிலையும் சரி கிறிஸ்டியானிட்டிலையும் சரி என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது பாஸ். ஏன்னா இந்த ஜெமிமா அப்படின்றவங்களுடைய இன்டென்ஷனே சின்ன சின்ன காரியம் மூலமாக நம்ம கடவுளை இயேசு கிறிஸ்துவை பிற மக்களுக்கு பறைசாற்ற முடியும் அப்படின்றது தான். நான் அதில் தப்பெல்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் ஒரு சில விஷயங்கள் அவங்க சொல்கிறது அவங்களுக்கே பாதகமாக போய் முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த விஷயந்தான். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கே அது கிளாரிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அதுவும் யாரோ ஒரு பாஸ்டர் வந்து இந்த ஜெமிமா தலையில கை வச்சு ஜெபிக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டு அபிஷேக வல்லமை அந்த ஜெபத்தின் மூலமாக ஜெமிமா உடம்புக்குள்ள இறங்கி அதன் மூலமாக அந்த சாதனை அவங்க செஞ்ச மாதிரி ஒரு வீடியோ ஒன்றையும் பரப்பியிருக்கிறாங்க. இப்படி ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்தி தங்கள் கடவுளுக்கு ஒரு மலிவான விளம்பரத்தை செய்து மதத்தை பரப்புவது இந்த கிறிஸ்தவர்களுடைய வழக்கம்.
தம்பி லெனின், தப்பாக சொல்லாதப்பா. கிறிஸ்தவர்களுடைய வழக்கம் கடவுளுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதில்ல. இந்த சோகால்டு கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிறவங்க தன்னை மகிமைப்படுத்துறதுக்கு தனக்கிட்ட வந்து ஜெபம் பண்ணதுனால இது நடந்தது, தான் நாங்கள்லாம் அவங்களுக்கு பேக்கப் கொடுத்தோம் அதனால நடந்தது, இங்கே வந்ததுனால அது நடந்தது அப்படின்னு சொல்கிறதுல தான் அவங்க குறியாக இருப்பாங்க. பார்த்தாலே தெரியும். எங்கேயாவது இயேசுக்கு மகிமையாக ஏதாவது செய்கிறானுங்களா?
Pray. Come on, everyone, pray for her. Just 1 or 2 minutes. Say whatever you want to pray. People watching me online, pray for her. Come on, pray for her. Come on, come on, pray, pray, pray. Come on, come on, come on. Come on, church. I want to declare some blessing upon her life. Come on, declare blessing upon her life. Come on, come on, church. Pray, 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 pray.
Pray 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 சீக்கிரம் கம கர கர கர. எங்கேயாவது இயேசுவுக்கு மகிமையாக இது இருக்குமா? இயேசு என்ன சொன்னார்? நீ இப்படிலாம் உளராதரா, கத்தாதரா, கல்லாதவன் ஒருத்தன் வந்தான்னா உன்னை பைத்தியம்னு நினைப்பான்டா, அது தேவையில்லடான்னாரு. ஆனால் இவன் என்ன பண்ணுறான்? ப்ரே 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 ப்ரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்?
Laba, lago, raba, rika, laba, raba, raba, riba, laga, reka, laba, rundu, rabola, raba, barika, laba. We worship you. Come on, come on, church. Pray, pray, church, pray, church. This is such an important thing. We're sending our daughter to play for the nation. <clears throat> Let the glory, I'm seeing the presence of God upon you, Jimmy. I see the glory of God. Hallelujah.
இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி செமி ஃபைனல்ஸில் இந்தியா ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடிய லெவலில் உள்ள ஒரு சூப்பர் விமனை கூட இப்படி மெஸ்மரைஸ் பண்ண முடியும். கிட்ட வர வச்சு ஒரு ஏதோ ஒரு உணர்ச்சியை கொண்டு வந்து ஆவியானவரை பெற்றுக்கொண்டதா நம்ப வைக்க முடியும்னு எப்படி காட்டுறாங்க பாருங்க.
Declare in the name of Jesus, she is not going on her own. She is sent by the Holy Spirit. We declare, Jimmy, you are sent by the Holy Spirit. You are sent by the Holy Spirit.
அப்பா, பிசாசினால் சோதிக்கப்படும்படி ஆவியானவர் வனாந்தரத்துக்கு கூட்டுட்டு போனதெல்லாம் பார்த்துருக்குறேன். கிரிக்கெட் விளையாட கூட்டு போனதை நான் பார்த்ததே இல்லையாப்பா. என்ன வேணால் பேசலாம்ல, என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் பேசலாம். நான் அந்த ஜெமிமா ஒருவேளை நம்ம வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்கள்ட்ட காலில் விழுந்து கேட்குறேன், இந்த மாதிரியான ஓநாய்கள் கூட்டத்துலேருந்து எப்படியாவது தப்பிச்சு ஆண்டவருடைய பைபிளை எடுத்து படிச்சிருங்க. ஒரு முறை Matthew, Mark, Luke, John, Acts of the அப்போஸ்டல்ஸை படிச்சுட்டு எங்கேயாவது கிறிஸ்தவர்கள் அப்படி வாழ்ந்தாங்களா, இப்படி ஆவியானவர் கிரிக்கெட் விளையாட அனுப்புகிறேன்னு சொல்லி அனுப்பி விட்டாரா, ஏதாவது ஒரு தடம் சின்னதாக அரசல் புரசலாவது ஏதாவது இருக்கா? இருக்காது. உண்மையிலே அவ்வளோ பக்தி உள்ளவர்களாக இருந்தால் ஆண்டவர் என்ன சொன்னாருன்னு அவர் பின்னாடி போங்க. இந்த மாதிரி ஆட்கள் பின்னாடி போகிறீங்க.
Lord, I pray, <laughs> Lord Almighty, I pray, God, I have a desire that she will set some new record in this kind of World Cup, dear Father. Personally, new record, Lord Almighty God, for your glory. Hallelujah. She will not play for the record. She will pray for that. She will play for the nation. But in doing so, let her set up a record, Lord Almighty God. And I
சரி, தீர்க்க தரிசனம் சொன்னதாக இவர் கிளைம் பண்ணாரான்னு தெரில, இவருடைய சேனலில் அப்படி மெயின் பண்ணி போட்டாரான்னு தெரில. ஆனால் இந்த கிளிப்ஸை நிறைய பேர் யூஸ் பண்ணி தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சு நிறைவேறிச்சு நிறைவேறிச்சுன்றாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சொன்னேன்னு ஒருத்தன் சொல்லி அது நடக்கலைன்னா துணிகரத்தினால சொன்னால் அதை கேட்காதன்றாங்க. இந்த இடத்துல அவர் தீர்க்க தரிசனம் கூட சொல்லலை. நான் டிசையர் பண்ணுறேன், இவங்க வந்து பர்சனல் ரெக்கார்டு பயங்கரமாக எடுக்கணும், இந்தியாவுக்காக விளையாடுவாங்க ஆனால் பர்சனல் ரெக்கார்டு பயங்கரமாக எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவில் பர்சனல் ரெக்கார்டு எடுத்த மாதிரி தெரில. அதுவும் எல்லாரும் வியக்கிற மாதிரி இவங்க அந்த மேட்ச் வின் பண்ண காரணமாக இருந்தாங்க. ஆனால் அந்த சீரீஸ்லேயே இவங்க டாப்பாக வரல. ப்ளஸ் இவங்க பர்சனலாக ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அடித்தாங்களான்னு தெரில. ஆனால் இவங்க அடித்த ஸ்கோர் வந்து தேர்ட் டாப் தான். ஸோ என்ன மாதிரி நிறைவேறிச்சு என்ன ஒன்றும் தெரில.
pray, dear Father God, you will make it the head, not the tail, or the top, never the bottom, in the name of Jesus Christ. She will
இவங்க டாப்பில் தான் இருக்கணும், பாட்டமில் இருக்கவே கூடாது அப்படின்னு ஜெபம் பண்ணார். நான் ஏளனமாக பேசலை, உண்மையிலே நான் ஏளனமாக பேசலை.